Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. நம்மளோட லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே வந்து நடக்குது. அந்த மாதிரி இப்போ ஆங்கில மாதத்தில் எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஏழு மாதம் கம்ப்ளீட் ஆகி எட்டாவது மாதமே ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த எட்டாவது மாதத்தில் கடைசி பதினைந்து நாட்கள் கிரகநிலைகளில் பயங்கரமான மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களோட ராசிக்கு இந்த கடைசி பதினைந்து நாட்கள் சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறது கிரகநிலைகள் மூலிமா ஷேர் பண்ண போகிறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவே ஷேர் பண்ண போகிறேன். அதனால் வீடியோவை வந்து ரிஷப ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆகஸ்ட் மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரக பயிற்சிகள் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத கடைசி பதினைந்து நாட்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா அந்த கிரக பயிற்சிகள் நடக்கிறதுனால தான் உங்கள் ராசிக்காரங்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்க போகுது. ஸோ என்ன மாதிரியான ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா முதல்ல கிரக மாற்றங்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதனால் என்ன கிரக பயிற்சிகள் கடைசி பதினைந்து நாட்கள் நடக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு மாதம் பிறக்கும்போது கிரகங்கள் தங்களுடைய நிலையை மாற்றிக்கொண்டே இருக்கும். அந்த வகையில் ஆகஸ்ட் மாதத்தில் பல கிரகங்கள் தங்களுடைய ராசியை நோக்கி நகர்றாங்க. குறிப்பாக என்னென்ன பயிற்சி நடக்க போகுதுன்னா, சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த சக்தி வாய்ந்த கிரகங்கள் தான் தங்களுடைய ராசியை மாற்ற போகிறாங்க. இந்த சக்தி வாய்ந்த கிரகங்கள் தங்களுடைய ராசியை எப்படி மாற்ற போகிறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எப்படி மாற்ற போகிறாங்க, எந்த தேதியில் மாற்ற போகிறாங்க அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க.
ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு ஃபஸ்ட்டு சூரியன் மாற போகிறாரு. கரெக்டாக ஒன்று நாற்பத்தோரு மணிக்கு சிம்ம ராசியில் வந்து சஞ்சரிக்க போகிறாரு. அது தொடர்ந்து அதுக்கப்புறம் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி அடுத்த கிரக பயிற்சி. அன்னைக்கு சுக்கிரன் மாற போகிறாரு. அவர் பதிமூணு நாற்பத்தி நாலு மணிக்கு கடகராசியில் சஞ்சரிப்பார். அதை தொடர்ந்து ஃபைனலாக ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அன்னைக்கு அடுத்த கிரக பயிற்சி நடக்கும். அன்னைக்கு புதன் மாற போகிறாரு. கரெக்டாக பதினாறு முப்பத்தொம்போது மணிக்கு சிம்ம ராசியில் சஞ்சரிக்க போகிறாரு. இந்த மாதிரி இந்த ஆகஸ்டுடைய கடைசி பதினைந்து நாட்கள் மூன்று கிரக மாற்றங்கள் இருக்குது. இந்த சக்தி வாய்ந்த கிரக மாற்றங்களால் சில ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்ட கதவு திறக்க போகுது. அது உங்கள் ராசியாக இருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோ பாருங்கள். உங்களோட ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் அதை பற்றி முழுசாக ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு பொது பலனில் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பொது பலனில் உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்டுடைய கடைசி பதினைந்து நாட்கள் கிரக பயிற்சிகள் அதிக அளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் லாபத்தையும் அதிக அளவு உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் பெற மாதிரி இருக்குது. மெயினாக உங்களுடைய பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்குல்ல, அதில் நிறைய மாற்றங்கள் வந்து வரப்போகுது. அதனால் உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு வசந்தம் வீச போகுது. பல வழிகளில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு எல்லா விஷயங்களும் சக்ஸஸ் ஆகி அந்த விஷயங்களுக்கு லாபங்கள் உங்களுக்கு இருக்கும். அதனால் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுடைய லைஃப் ஸ்டைல் கூட மாறும். கணிசமாக உங்கள் வாழ்க்கை மாறும் என்று சொல்லலாம். மெயினாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம் நடைபெறும். இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். பொதுவாக உங்களோட ராசிக்கு பாசிட்டிவாக இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த பாசிட்டிவோட மைண்ட் செட்டோட நீங்கள் இருக்கணும் என்பது தான் மெயினாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த கடைசி பதினைந்து நாட்கள் கிரகநிலைகள் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இப்படி தான் அமைஞ்சிருக்கு. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன் குரு சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன், சுகஸ்தானத்தில் கேது, பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் சனி ராகு, இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதனோட அடிப்படையில் தான் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன்கிறத சொல்ல போகிறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் பெறுவீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு ரிஷபராசி கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கடைசி பதினைந்து நாட்கள் விரதங்களையும் பிரச்சனைகளும் சந்திக்க வேண்டியது வரலாம். உங்கள் மனதிடத்தை குலைக்கக்கூடிய அளவிற்கு இப்போது உங்கள் எதிரிகள் பலமாக தலை தூக்குவாங்க.
அவர்களால் உங்களுக்கு, உங்கள் உறவினர்களுக்கு, உங்கள் தொழிலுக்கு சில சோதனைகள் ஏற்படலாம். அதனால் அவங்க கிட்டலாம் ரொம்ப ஜாக்கிரதையாக பழகணும் என்பது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவர்களுக்கு வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். ஸோ பாடங்கள் படிக்கும்போது அதில் கவனம் செலுத்துவது குறையக்கூடும். அதனால் கவனம் செலுத்துவதில் குறையாமல் இருக்க பார்த்துக்குங்க. நன்கு படிப்பது நல்லது. பெற்றோர் ஆதரவு உங்களுக்கு பெருகும். வெளிநாடு சம்பந்தமான படிப்புகளுக்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்ளணும். அப்படி நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா தான் உங்களோட முயற்சிகளுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். இது கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கப்புறம் ரோகிணியில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் கடைசி பதினைந்து நாட்கள் நற்பலன்கள் நிகழ வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எதிர்ப்போடு கஷ்ட நஷ்டங்கள்லேருந்து விடுபட்டு சாமர்த்தியமான நஷ்டங்களையும் இழப்புகளையும் இந்த டைம் தவிர்த்து விடுவீங்க. அதற்குண்டான சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மகன் மகளால் பெருமையும் கீர்த்தியும் ஏற்படும். மெயினாக மன நிம்மதி அடையும். அதுவே உங்களுக்கு ஒரு பெருசாக இருக்க போது இந்த டைம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். கணவன் மனைவியிடையே உறவு பலப்படும். பிள்ளைகள் வகையில் மகிழ்ச்சி அடைய தேவையானவற்றை செய்வீங்க. பெண்களுக்கு கூட காரிய அனுகூலம் உண்டாகும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் இருக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்வது நல்லது. அப்போ தான் நீங்கள் நினச்சது உங்களுக்கு நடக்கும். இது ரோகிணியில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட பலன். அப்புறம் மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த ரிஷப ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கடைசி பதினைந்து நாட்கள் வருமானம் பெருகி செலவுகள் கூடும். மன இறுக்கம் நீங்கி புதிய தெம்போடு செயல்படுவீங்க. நீண்ட நாள் நோயால் அவதியுற்று மருத்துவமனையில் இருந்த உங்களுக்கு குணமடைந்து வீடு திரும்புவீங்க. குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறும். குடும்ப சடங்குகள், தெய்வ ஆராதனைகள், திருமண வைபவங்கள் நகழும். இந்த மாதிரி உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மெயினாக இந்த பதினைந்து நாட்கள் நல்ல யோகமான பலன்களை பெற போவீங்க. பணவரவு அதிகரிக்கும். மனதில் ஏதாவது ஒரு கவலை உண்டாகும். சொத்துக்கள் சம்பந்தமான காரிய அனுகூலம் ஏற்படும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடும். புதிய நபர்களுடைய நட்பு கிடைக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் சாதகமாக நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக செயல்படுவது நல்லது. உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த ஆகஸ்டுடைய கடைசி பதினைந்து நாட்கள் இப்படி தாங்க இருக்க போகுது. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு இந்த கடைசி பதினைந்து நாட்கள் பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, விநாயகருக்கு காலையில் தீபமேற்றி அர்ச்சனை செய்யணும். இல்லைன்னா சும்மா தீபமேற்றி வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா செல்வமும் சேரும், மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். அதனால் மறக்காமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை செய்திடுங்க. இதை தான் உங்களுக்கு பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு.
அவ்வளோதாங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோ பார்த்து இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.